கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு.
வெற்றி, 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 வெற்றி.
வெற்றி, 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 வெற்றி.
கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு.
கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு
எப்போதும் வெற்றி உண்டு. என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன்.
என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன்.
உம்மை போல் நான் மாறுவேன், இன்னொரு கிறிஸ்துவாய் நான் வாழுவேன். உம்மை போல் நான் மாறுவேன், இன்னொரு கிறிஸ்துவாய் நான் வாழுவேன். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார்.
வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார்.
நான் உடைக்கப்பட வேண்டும், பகிரப்பட வேண்டும்.
உடைக்கப்பட வேண்டும், பகிரப்பட வேண்டும்.
கண்களை மூடி கரங்களை தட்டி பாடுவோம். மாற்றுமே, என்னை மாற்றுமே, உம்மை போல் என்னை மாற்றுமே.
மாற்றுமே, மாற்றுமே, உம்மை போல் என்னை மாற்றுமே.
கிறிஸ்துவாய் மாறுவேன், இன்னொரு கிறிஸ்துவாய் மாறுவேன்.
கிறிஸ்துவாய் மாறுவேன், இன்னொரு கிறிஸ்துவாய் மாறுவேன்.
கிறிஸ்துவாய் மாறுவேன், இன்னொரு கிறிஸ்துவாய் வாழுவேன்.
கிறிஸ்துவாய் மாறுவேன், இன்னொரு கிறிஸ்துவாய் வாழுவேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாறுவேன், நான் மாறுவேன், இன்னொரு கிறிஸ்துவாய் மாறுவேன்.
அவர் செய்த அற்புதங்கள் நானும் செய்யுவேன். அதைவிட பெரிய காரியங்கள் நானும் செய்வேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் அதை மகிழ்ச்சியாய் ஏற்றுக்கொள்வேன். பிறருக்கு ஆசீர்வாதமாய் கிறிஸ்துவை போல் நான் வாழ்வேன். பிறருக்கு ஆசீர்வாதமாய் கிறிஸ்துவை போல் நான் வாழுவேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு.
கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு.
அன்பின் ஆவியினால் நிரப்பும்படி, மன்னிக்கும் ஆவியினால் நிரப்பும்படி கரங்களை தட்டி பெற்றுக்கொள்வோம். அன்பின் ஆவியே, மன்னிக்கும் ஆவியே,
ஆவியே, மன்னிக்கும் ஆவியே,
ஆவியே, அன்பின் ஆவியே,
ஆவியே, அன்பின் ஆவியே,
அன்பின் ஆவியால் மன்னிக்கும் ஆவியால், அன்பின் ஆவியால்
மன்னிக்கும் ஆவியா.
நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. கரங்களை தட்டி பெற்றுக்கொள். அன்பின் ஆவி, மன்னிக்கும் ஆவி. நிரப்புங்கப்பா, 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 அன்பின் ஆவியால் நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, அன்பின் ஆவியால் நிரப்புங்கப்பா, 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 மன்னிக்கும் ஆவியால் நிரப்புங்கப்பா.
மன்னிக்கும் ஆவியால் நிரப்புங்கப்பா.
கரங்களை தட்டி பெற்றுக்கொள். இன்றையிலிருந்து எல்லாரையும் மன்னிப்பாய். உடைக்கப்பட்டாலும் இன்னும் அதிகமாய் வளர்வாய், அபிஷேகத்தில் நிறைவாய். ஓ ரி கா கா ரா பா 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 பா. தேவனே, யார் யாரை மன்னிக்க முடியலையோ இன்னைக்கு ஒரு அபிஷேகம் இறங்கட்டும்பா. அந்த அபிஷேகத்துக்கு பேர் அன்பின் ஆவி, மன்னிக்கும் ஆவி. இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். பாவ சங்கத்தில் எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் நாங்க மன்னிக்கணும்பா. அந்த அன்பின் ஆவி, மன்னிக்கும் ஆவி இப்பொழுதே பெற்றுக்கொள். கரங்களை தட்டி பெற்றுக்கொள். உன் மனதை நோகடித்தவர்களை மன்னிக்கும் ஆவி, உன்னை புண்படுத்தவர்களை மன்னிக்கும் ஆவி. அதன் மூலம் உனக்கு இன்றைய தினம் எல்லா நோயிலிருந்து விடுதலை உண்டாகிறது. கரங்களை தட்டி பெற்றுக்கொள். விடுதலை, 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 விடுதலை. கோபம் நீங்குகிறது, கோபம் நீங்குகிறது, எரிச்சலின் ஆவி நீங்குகிறது. ஓ ரி பாபா, ஹalleluya, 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 ஹalleluya. வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார். இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். உங்கள் உடலை எனக்கு ஒப்பு கொடுப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். கரங்களை உயர்த்தி, அப்பா, நாளையிலிருந்து அபிஷேகம் ஆரம்பிக்குதுப்பா, இப்போ என்னை அபிஷேகம் பண்ணுங்கப்பா. இன்று இரவு உள்ளார்ந்த மனக்காயங்களை ஆற்றக்கூடிய ஆராதனையிலும் நாளைய தினத்திலிருந்து ஆரம்பிக்கும் அபிஷேகத்திலும் எங்களை நிரப்பும்.
Amen.
இதே கரங்களை உயர்த்தி, யார் யார் உங்களை உடைச்சாங்களோ, மனதை புண்படுத்தினாங்களோ, காயப்படுத்தினாங்களோ, நொறுங்கி போய் இங்கே வந்திருக்கீங்களோ, அந்த கசப்பு, அந்த புண்ணு, அதை ஆற்றக்கூடிய உள்ளார்ந்த மனக்காயங்கள் ஆற்றக்கூடிய ஆராதனை இன்று இரவு நடக்கும். கண்களை மூடி, யார் யார் உங்களை அப்படி ஆட்டி படைச்சாங்களோ, புண்படுத்தினாங்களோ, நொறுக்குனாங்களோ, இழிவா பேசினாங்களோ, தலை குனியும்படி செஞ்சாங்களோ, எல்லாருக்கும் முன்னால் அவமானப்படுத்தினாங்களோ, அவங்களுக்கு முன்னால் உங்களை தேவன் உயர்த்தணும்னா ஒரே ஒரு வழி, மன்னிக்கணும், மன்னிக்கணும். உங்கள் லிஸ்ட்டில் நிறைய பேர் இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் நினச்சி பாருங்க. ஒரு சில பேர் சின்ன வயசுலேயே உங்களை சில பேர் உங்கள் வாழ்க்கையை கெடுத்திருப்பாங்க. சின்ன குழந்தையா இருக்கும்போது, வளர்ந்து வரும்பொழுது. இந்த காலத்தில் நிறையா பாய் ஃப்ரெண்ட்ஸ், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு, லவ்னு சொல்லிட்டு நிறையா மனதில் புண்படுத்தக்கூடிய காரியங்கள் நடந்திருக்கும் வாலிப பிள்ளைகள் மத்தியில். அந்த மனதில் இருக்கக்கூடிய புண்களை எல்லாம் யார் யார் உங்களை அப்படி கெடுத்தார்களோ, கண்ணீர் வடிக்கும்படி செய்தார்களோ, தலை குனியும்படி செய்தார்களோ, எல்லாருக்கும் முன்னால் அப்படி பேசிட்டாங்களே, என் மனதை புண்படுத்திட்டாங்களே, உங்களோடு சேர்ந்து உங்கள் பிள்ளைகளை தலை குனிஞ்சு நிற்கிறாங்களா? இன்னைக்கு தலை நிமிரும்படி ஒரே ஒரு வழி, உங்களை எல்லாரையும் மன்னிக்கணும். தாயின் வயிற்றில் கருவாக இருக்கும் பொழுது கூட ஒரு சில பேர் மனம் புண்பட்டிருக்கும். அதுக்கு பேர் தான் மனப்புண், உள்ளார்ந்த மனக்காயங்கள். அதை பற்றிய செய்தியை தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். வளர்ந்து வரும் பொழுது, வாலிப வயதில், திருமணமான பொழுது எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து ஒப்பு கொடுப்போம். ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட ஒரு கணவன்? ஏன்பா எனக்கு வந்த மருமகள் இப்படி? ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட குழந்தையை கொடுத்தீங்க? ஏன் ஆண்டவரே எனக்கு இவ்வளவு பெரிய அவமானங்கள்? எப்போ பார்த்தாலும் கண்ணீர். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை உடைத்து உனக்கு கொடுத்தேன். நீ உடைக்கப்படும் பொழுது உனக்குள்ளே இருந்து ஒரு பெரிய அபிஷேகம் எழும்பும். கண்களை மூடி அதற்காக ஜெபிப்போம். இதயத்தின் மேல கையை வச்சு சொல்லுங்க, இயேசுவே, உடைக்கப்பட்ட அப்பமாய் உன்னோடு சேர்ந்து
இயேசுவே, உடைக்கப்பட்ட அப்பமாய் உன்னோடு சேர்ந்து
உடைக்கப்பட்ட எங்களுடைய உள்ளத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த திருப்பலியிலே நானே அப்பமாக மாறுகிறேன். என் கண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுகிறேன். இந்த வேளையிலே பரிசுத்தாவி இறங்கி வந்து
பரிசுத்த ஆவி இறங்கி வந்து அந்த அப்பம் உடலாய் மாறக்கூடிய திராட்சை ரசம் இரத்தமாய் மாறுவதோட
அந்த அப்பம் உடலாய் மாறுவது போல, திராட்சை ரசம் இரத்தமாய் மாறுவது போல என்னுடைய பழைய இயல்பு மாற வேண்டும்.
இந்த பாதையை மாற வேண்டும்.
நான் ஒப்பு கொடுக்கிறேன். உங்களால் மன்னிக்க முடியலை, கோபத்தில் இருக்கிறேன், எரிச்சலில் இருக்கிறேன், இது எனக்கு வியாதியாக வந்துருச்சு, என்னை சுகமாக்கும் ஆண்டவரே.
என்னால் மன்னிக்க முடியல, கோபத்தில் இருக்கிறேன், எரிச்சல், இது வியாதியா வந்துச்சு, என்னை சுகமா.
நான் எவ்வளவெல்லாம் அக்கிரமம் பண்ணுனா
ஆண்டவரே, நான் எவ்வளவெல்லாம் அக்கிரமம் பண்ணனா என்னை மன்னிச்சுட்டே வந்திருப்பீங்க.
என்னை மன்னிச்சுக்கிட்டே வந்திருக்கீங்க. அதே அன்பு நானும் மன்னிக்கணும்.
அதே அன்பு நானும் மன்னிக்கணும்.
இந்த திருப்பலியிலே மாற வேண்டியது நான் தான்.
இந்த திருப்பலியிலே மாற வேண்டியது நான் தான்.
என்னை அப்படி மாற்றுங்கப்பா.
என்னை அப்படி மாற்றுங்கப்பா.
இன்றையிலிருந்து இன்னொரு கிறிஸ்துவாய் நான் வாழ தயார்.
என்னையிலிருந்து இன்னொரு கிறிஸ்துவாய் நான் வாழ தயார்.
இதயமே ஒப்பு கொடுக்கிறேன்.
இதயத்தை ஒப்பு கொடுக்கிறேன்.
என்னை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறேன்.
என்னை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறேன்.
என் பழைய இயல்பை கலந்து,
பழையதை கடந்து, இந்த பழையதை கலைந்து புது மனிதனாய், ஒரு புதிய பெண்ணாய் ஆணாக ஒரு பெரிய ஒரு மாற்றம் இந்த பலிபீடத்திலே அப்பமும் ரசமாய் மாறினார்.
பழைய இயல்பை களைந்து ஒரு புது மனிதனாய், ஒரு புதிய பெண்ணாய் ஆணாய், ஒரு பெரிய உருமாற்றம் இந்த பலிபீடத்திலே அப்பமும் ரசமும் மாறுவது போல என் வாழ்க்கையே மாறட்டும்.
என் வாழ்க்கையே மாறட்டும்.
என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மாற்றம் வரட்டும்.
என் பிள்ளைகளோட வாழ்க்கையிலே மாற்றம் வரட்டும்.
பெற்றெடுத்து ஆளாக்கி வளர்த்த தாய் தந்தைகளுக்கும் மாற்றங்கள் வரட்டும்.
பெற்றெடுத்து ஆளாக்கி வளர்த்த தாய் தந்தைகளுக்கு மாற்றம் வரட்டும்.
என் குடும்பம் முழுவதும் இந்த அன்பின் ஆவியினால், மன்னிக்கும் ஆவியினால் நிரப்பப்படட்டும்.
என் குடும்பம் முழுவதும் இந்த அன்பின் ஆவியினால், மன்னிக்கும் ஆவியினால் நிரப்பப்படட்டும்.
தேவனே, எங்களுக்கு தெரிந்த எத்தனையோ குடும்பங்கள்
தேவனே, எங்களுக்கு தெரிஞ்ச எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து போய் வாழ்கிறார்கள்.
பிரிந்து போய் வாழ்கிறார்கள். இங்கிருந்து நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இங்கிருந்து நாங்கள் ஜெபிக்கிறோம்.
அந்த குடும்பங்கள் கசப்பிலிருந்து விலகி,
அந்த குடும்பங்கள் கசப்பிலிருந்து விலகி,
பிரிவினை சாத்தானிலிருந்து விலகி,
பிரிவினை சாத்தானிலிருந்து விலகி, கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும்.
கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும். இங்கிருந்து தமிழ்நாட்டிலே எங்களுக்கு தெரிந்த எந்தெந்த குடும்பங்கள் பிரிந்திருக்கிறார்கள்,
இங்கிருந்து தமிழ்நாட்டிலே எங்களுக்கு தெரிஞ்ச எந்தெந்த குடும்பம் பிரிந்திருக்கிறார், இப்பொழுது நீ உடைக்கப்படும் இந்த வேளையில
இப்பொழுது நீர் உடைக்கப்படும் இந்த வேளையில் பிரிந்து போன குடும்பங்கள் இணைந்திருப்பார்களாக.
பிரிந்து போன குடும்பங்கள் இணைந்திருப்பாராக. ஆமென்.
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 சாத்தான் கட்டெல்லாம் உடையுது. கரங்களை தட்டுங்க. பிரிந்து போன குடும்பம் எல்லாம் இணையணும். குடும்பங்கள் எல்லாம் இயேசுவை போல் மாற வேண்டும். இன்னொரு இயேசுவாய் கரங்களை தட்டி பெற்றுக்கொள். உங்க குடும்பத்தை எந்த சக்தியும் பிரிக்கவே கூடாது. இயேசுவின் உன் ரத்தம் உன்மேல் தெளிக்கப்படுவதாக, உன் கூடாரத்தின் மேல் தெளிக்கப்படுவதாக.
ஆமென். ஆமென்.
இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்க நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.